ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. சுவாமி தேசிகன் அருளி செய்த பாதுகா சஹஸ்ரம் 573வது ஸ்லோகம். பகுமணி ருச்சிர அங்கி ரங்கநாதஸ்ய பாதாத் நிஜசிரசி கிரீசோ நிக்ஷிபன் பாதுகே த்வாம் ஸ்மரதி லலிதம் அந்தர்லாலனீயம் பவான்யாஹ தரளகன கலாபம் ஷண்முகஸ்ய ஔபவாஹ்யம். பகுமணி ருச்சிர அங்கீம் ரங்கநாதஸ்ய பாதாத் நிஜ சிரசி கிரீசோ நிக்ஷிபன் பாதுகே த்வாம் ஸ்மரதி லலிதம் அந்தர்லாலனீயம் பவான்யாஹ தரளகன கலாபம் ஷண்முகஸ்ய ஔபவாஹ்யம். அப்படி இருக்கு. பாதுகையே பகுமணி ருச்சிர அங்கீம் துவாம், தேவரீர் பலவித மணிகளால் அலங்கரிக்கப்பட்டவர். பகுமணி ருச்சிர அப்படின்னா வண்ணங்கள்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம ருச்சிர அங்கீம்னா அலங்கரிக்கப்பட்டவர்னு போட்டோம். அங்கீம்னா ஆடைன்னு அர்த்தம். கவர் பண்ணிருக்குன்னு புரிஞ்சுக்கலாம். தேவரீர் பலவித மணிகளால் அலங்கரிக்கப்பட்டவர்னு புரிஞ்சுக்கலாம். அப்படிப்பட்ட தேவரீரை ரங்கநாதஸ்ய பாதாத்து ஸ்ரீரங்கநாதனன் திருவடியிலிருந்து நிக்ஷிபன்னு எடுத்து டேக் ஆஃப் அப்படின்னு அர்த்தம். கிரீசா சிவபிரான் நிஜ சிரசி தனது தலை மீது அணிகிறான். புரியுத? பெருமானுடைய பாதுகை பெருமானுடைய திருவடியிலிருந்து எடுத்து சிவபிரான் தன்னுடைய தலையில் வைக்கிறான். அந்த பாதுகை பலவித மணிகளால் அழகாக அலங்கரிக்கப்பட்டிருக்கிறது. இது சீனாயிடுச்சு. இப்போது அப்பொழுது ஷண்முகஸ்ய தன்னுடைய மகன் ஆறுமுகனுடைய லலிதம் அழகிய தரள அசைந்தாடும் கணகலாபம் அடர்த்தியான தோகைகளை உடைய பவான்யாக தனது மனைவி பவானியால் அந்தல்லாலனீயம் அந்த புறத்தில் அன்புடன் வருடப்படும் ஔபவாக்கியம் மயில் வாகனத்தை ஸ்மரதி நினைவு கூறுகிறான். அது பலவித வண்ணங்கள் இருக்குது அந்த பாதுகையின் மேலே. அதெல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு மயில் தோகை மாதிரி இருக்குது சிவபிரானுக்கு. அதனால் அவன் சண்முகனுடைய மயில் வாகனத்தை நினைவு கூறுகிறான். அந்த மயில் வாகனமும் பவானியால் அன்புடன் வருடப்பட்டு கொண்டிருக்கும். அதனால் எல்லாத்தையும் சேர்த்து போட்டிருக்கோம் நம்ம. அப்பொழுது தனது மகன் அவர் பெருமானுடைய திருவடிகளை இல்லை பாதுகைகளை தலையில் அணிகிறான் சிவபிரான். அப்பொழுது தனது மகன் ஆறுமுகனுடைய அழகிய அசைந்தாடும் அடர்த்தியான தோகைகளை உடையதும் தன் மனைவி பவானியால் அந்த புறத்தில் அன்புடன் வருடப்படும் அந்த ஔபவாக்கியம் மயில் வாகனத்தை ஸ்மரதி நினைவு கூறுகிறான். இதான் அர்த்தம். இந்த ஔபவாக்கியம்ங்கிறது வாகனம்தான். ஏன்னா இந்த தோகையெல்லாம் இருக்கிறதுனால நம்ம மயில் வாகனம் அப்படின்னு போட்டிருக்கோம். அர்த்தமாக இருந்துன்னு நினைக்கிறேன். ஸ்லோகத்தை ஒருத்தரம் படிச்சுடலாமா? அப்படி தான் இருக்குது ஸ்லோகம். பகுமணி ருச்சிர அங்கீம் ரங்கநாதஸ்ய பாதாத் நிஜசிரசி கிரீசோ நிக்ஷிபன் பாதுகே த்வாம் ஸ்மரதி லலிதம் அந்தர்லாலனீயம் பவான்யாஹ தரளகனகலாபம் ஷண்முகஸ்ய ஔபவாஹ்யம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.